வணக்கம், இது Northern Properties. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தோட தனங்கிளப்பு பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற 4 பரப்பு தென்னம் தோட்டம் ஒன்றை பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி சரியா எங்கே அமைஞ்சிருக்குது என்றால் யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில தனங்கிளப்பு பகுதியில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதான் A32 Poonakary பிரதான வீதி. அதில் வந்து ஸ்ரீ கணேசா சனசமூக நிலையம் அமைஞ்சிருக்கு. அதோட எதிர் திசையில போற வீதியில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட தென்னங்கன்றுகள் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். கடற்கரைக்கு அண்மையில இந்த காணி அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு நல்ல மணல் பாங்கான ஒரு மண் வளத்தை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. தென்னை மரங்கள், கஜு மரங்கள் எல்லாம் நன்றாக வளரக்கூடிய ஒரு மண் வளத்தை இந்த காணி வந்து கொண்டிருக்குது. இந்த காணி வந்து 4 பரப்புகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பரப்புகளும் 6.5 லட்சப்படி விற்பனை செய்யறதுக்கு இந்த உரிமையாளர் வந்து விரும்புகிறார். நீங்கள் காணியை வந்து நேரடியாக பார்த்ததற்கு பின்னதாக நேரடியாக உரிமையாளரோட பேசி உங்களோட விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties YouTube தளத்தில் பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான காணிகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போய் உங்களுக்கு தேவையான காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம்.